தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இன்று பன்னிரண்டாம் திகதி இரவு சுமார் முன்னூறு மாணவர்கள் தீப்பந்தங்களை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமக்குரிய அடிப்படை வசதிகளை விரைவாக ஏற்படுத்தி தருமாறு கோரியும் இட நெருக்கடிக்கு தீர்வு காணுமாறும் வலியுறுத்தி ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு பல்கலைக்கழக முன்றலில் இன்று பன்னிரண்டாம் திகதி இரவு ஏழு முப்பது மணி அளவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறு மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோஷங்களை எழுப்பினர். பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் உள்ள பிரதான வீதிக்கு அருகில் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழைந்தனர்.
M I T M I T විශේෂ වන විශේෂ වන කරව් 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 කරව්.
இதன்போது போலி தீர்வுகள் வேண்டாம், விடுதி வசதிகளை விரிவுபடுத்து, தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரையும் பல்கலைக்கழகத்தினுள் உடனடியாக அழைக்கவும், மாணவர்களை துன்புறுத்தாதே, மாணவர்கள் மீதான அடக்குமுறையை நிறுத்து போன்ற சுலோகங்களை ஏந்திய வண்ணம் மாணவர்கள் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
අපේ ගමන අපි යනවා, අපේ ගමන අපි යනවා, අපි යන්නේ කොයි පාරේ, අපි යන්නේ කොයි පාරේ, ප්‍රිමා වෙනුල ගිය පාරේ, ප්‍රිමා වෙනුල.